இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிற வார்த்தையினுடைய தலைப்பு என்னென்னா, அவனவன் செய்த நன்மைக்காகவாவது தீமைக்காகவாவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறோம், இருக்கிற நாட்களில் நம்ம செய்யக்கூடிய கிரியைக்கு பலன் உண்டு. நம்ம நன்மை செய்தால் நன்மைக்கேற்ற பலன் பரலோகத்திலே உண்டாகும். நாம் தீமை செய்தால் அந்த காரியத்திற்கும் நம்ம தேவனுக்கு முன்பாக கணக்கு கொடுக்க வேண்டும். ஆகையினால ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவினுடைய நாளாக இருக்குது நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிறத இந்த 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் நம்ம தியானிக்க போகிறோம். நம்ம வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 5:1-10 வசனங்கள். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலையற்ற நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சி உள்ளவர்களாயிருக்கிறோம். தரித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளாக காணப்பட மாட்டோம். இந்த கூடாரத்திலிருந்து இருக்கிற நாம் பாரஞ்சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டுமென்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே. ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. பாருங்க, இன்னைக்கு வாசிக்க போகிற வசனத்தை புரிஞ்சு கொள்ளணும்னா ஒரு வீட்டை கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம வசிக்கிற வீடு அது நமக்கு ஒரு உறைவிடமாக மறைவிடமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது சேஃபாக ஃபீல் பண்ணுறோம் இல்லைங்களா? We just have a house. இப்போ அந்த வீடு இருக்கிற இடத்துல நம்மளுடைய சரீரத்தை நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் தேவன் கொடுத்துருக்கிற இந்த மாம்ச சரீரம் இருக்கு இல்லையா, இது ஒரு வீட்டை போல இருக்குது. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே தான் நான் தங்கி இருக்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் தங்கி இருக்கிறோம். அது எப்படி? ஒவ்வொருத்தருக்கும் தேவன் ஆவி, ஆத்மா, சரீரம்னு மூன்று கொடுத்துருக்கிறார் இல்லைங்களா? ஸோ நமக்கு ஒரு ஆத்மா இருக்குது. தேவன் ஆதாமுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்பொழுது அவன் ஜீவாத்மாவானான். அப்போது கர்த்தர் தன்னுடைய சுவாசத்தை ஊதின பொழுது தான் மாம்சமான மனிதனுக்கு, மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட மனிதனுக்கு ஆத்மா என்று ஒன்று உண்டானது. இப்போ நம்ம ஆத்மா தங்கி இருக்கிற ஒரு வீடு தான் நம்மளுடைய சரீரம். We have a soul living inside a physical mortal body.
இந்த சரீரத்தை ஒரு வீடாக கற்பனை பண்ணிக்கொள்ள வேண்டும். அப்பந்தான் இந்த வசனத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியும். இப்போ பவுல் சொல்கிறாரு, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும். அதுக்கு என்ன அர்த்தம்? என்னுடைய சரீரம் இருக்கு இல்லையா, இதே ஒரு வீடு. இந்த வீடு ஒரு நாளில் ஒளிந்து போகும். அப்படி போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். அப்போது இந்த வீடு காணாமல் போயிடும், மாம்ச வீடு. ஆனால் அதனால் நான் அழிந்து போயிடுவேனா என்ன? இல்லை. எனக்கு தேவன் கைவேலை இல்லாத ஒரு நித்திய வீட்டை பரலோகத்தில் வச்சிருக்கிறாரு. ஆகையினால இந்த கூடாரத்தில் இப்போ நான் மாம்சத்தில் குடியிருக்கிற நாட்களில் தவிக்கிறேன். நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவனாக இருக்கிறேன். என்ன காரணம்? நான் இப்போ மாம்ச சரீரத்தில் இருக்கும்போது எனக்குள்ள ஒரு பாரம், ஒரு தவிப்பு உண்டாகுது. எனக்கு பரலோகத்தில் இருக்கு இல்லையா ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு போயிட மாட்டேனான்னு தோணுது. ஏன்னா எப்போதுமே டெம்பரரி ஸ்ட்ரக்சர் நமக்கு சந்தோஷத்தை தருவதில்லை இல்லைங்களா? டெம்பரரியான வீடு, பெர்மனன்ட் வீடு எனக்கு வேணும் என்று தான் ஆசைப்படுகிறோம். அது மாதிரி இப்போ இருக்கிற இந்த வீடு அது அழிந்து போகக்கூடியதாக இருக்குது. நான் பெர்மனன்ட் வீட்டை தரித்து கொள்ள பாரம் உள்ளவனாக இருக்கிறேன், வாஞ்சை உள்ளவனாக இருக்கிறேன். அப்படி தரித்து கொண்டவனானால் நிர்வாணியாய் காணப்பட மாட்டேன். I will not be left naked. இப்போ நிர்வாணம் என்பது எதை குறிக்குது? பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்த்தோம், ஆதாமும் ஏவாளும் தேவன் அவர்களை உண்டாக்கின பொழுது அவர்களுக்கு வஸ்திரம் தரிக்கப்படவில்லை. They were in a bare body. அப்படி இருந்தப்போ அவர்கள் வெட்கப்படவில்லை. ஒரு நிர்வாணமாக அதை அவங்க நினைக்கல. It was a God given body. They did not had the feeling of இந்த மாதிரி வெட்கப்படவில்லை. ஆனால் எப்போ அவர்கள் நன்மை தீமையை கனியை புசித்தாங்களோ, அறியக்கூடிய கனியை புசித்தாங்களோ, புசித்த உடனேயே கர்த்தர் உலாவுகிற பொழுது அவருடைய பார்வையில் நிற்க முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டாங்க. ஒளிந்து கொண்ட பொழுது ஆதாமே நீ எங்கே இருக்கிறான்னு கேட்டப்போ என்ன சொன்னா? நீங்கள் வர்றதை நான் கேள்விப்பட்டேன், சத்தத்தை கேட்டேன், எனக்கு நான் நிர்வாணியாக இருக்கிறதுனால நான் ஒளிஞ்சிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்? நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? யார் சொன்னா நீ நிர்வாணின்னு?
புசிக்கக்கூடாதென்று உனக்கு நான் விலக்கி வைத்த கனியை புசித்தாயோ என்று கேட்டார். அப்போ அதுவரை நிர்வாணி என்று அவர்களுக்கு தோன்றவில்லை. எப்போ வரைக்கும்? அந்த நன்மை தீமையை அறியக்கூடிய கனியை, கர்த்தருடைய கட்டளையை மீறுகிற வரைக்கும் அவர்களுடைய கண்கள் அப்படிப்பட்டதாக இருக்கவில்லை. அவருடைய நிர்வாணத்தை அவர்களுக்கு உணர்த்தவில்லை. ஆனால் புசித்த பிறகு நான் நிர்வாணி என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ளே வந்தது. பிறகு கர்த்தர் அவர்களுக்கு ஒரு ஆடையை தைத்து கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்போது அந்த நிர்வாணி என்பது it shows the righteousness leaves me. என்னுடைய நீதியாகிய வஸ்திரம் எனக்கு இல்லைன்னு சொன்னால் நான் ஒரு நிர்வாணி. இப்போ நீங்களும் நானும் ஆடை அணிந்திருக்கிறோம், சரீரத்துக்கென்று ஒரு ஆடை அணிந்திருக்கிறோம். ஆனால் நீதியாகிய வஸ்திரம் நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருக்கிறோம்? நிர்வாணிகளாக இருக்கிறோம். இதைத்தான் நம்ம வெளிப்படுத்தல கர்த்தர் சொல்லும்போது கூட ஒரு சபையை பார்த்து சொல்கிறாரு, நீ நிர்வாணியாக இருக்கிற என்று சொல்லி. அப்போது என்ன அர்த்தம்? பரிசுத்தவான்களுக்கு தேவனாலே தரிப்பிக்கப்படக்கூடிய வஸ்திரம் நமக்கு எப்போதும் இருந்தால் அது நன்றாய் இருக்கும். அது நித்திய வீட்டில் நமக்கு நிச்சயமாக உண்டு. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம இருப்போம், அவரை போல நம்ம இருப்போம், அவருடைய சாயலில் இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம நீதியின் வஸ்திரத்தை எப்போதும் தரித்திருப்போம். ஆனால் இப்போது மாம்சத்தில் இருக்கும்போது நம்ம அவ்வப்போது நீதியை இழந்து விடுகிறோம். We want to walk in perfect righteousness of God. ஆனாலும் கூட மாம்ச சரீரம் நம்மை பல முறை கரைப்படுத்தி விடுகிறது. காரணம் என்ன? மாம்ச இச்சைகள், மாம்ச சிந்தைகள். அதான் சொல்றாரு, நிர்வாணிகளாக நம்ம காணப்பட மாட்டோம், அதனால தான் பாரம் சுமந்து தவிக்கிறோம் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு, இந்த கூடாரத்திலே நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம், இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று நாம் விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதாவது அதுக்காக வேண்டி, சரி இந்த ட்ரெஸ்ஸு அந்த மாம்சத்தில் இருக்கிற வரைக்கும் தானே பிரச்சனை, பேசாமல் நம்ம இந்த வாழ்க்கையை முடித்து கொள்வோம் அப்படின்னு நம்ம நினைப்போமா என்ன? இல்லை இல்லை, அப்படி நம்ம நினைக்கல. ஆனால் காத்திருக்கிறோம். எதுக்காக? மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படட்டும். இது ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். எப்போதுமே ஜீவனோடு இருக்கிறவங்களுக்கு தானே மரணம் வருது. அப்போது ஜீவனை மரணம் விழுங்குச்சுன்னு தானே சொல்லணும். ஆனால் என்ன சொல்லியிருக்கு பாருங்க, மரணம் ஜீவனாலே விழுங்கப்பட வேண்டும். அப்போ உண்மை என்னென்னா, உங்களுக்கும் எனக்கும் மரணம் இல்லை.
மரணம் என்பது என்ன? தேவனுடைய பார்வையிலிருந்து எடுபட்டு போவது. Completely be separated from God is the eternal death. The consequences of sin is eternal death. அப்போது பூமியில் நமக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது, அது அல்ல மரணம். நம்மளுடைய ஆத்மா என்றென்றைக்கும் கர்த்தரோடு கூட வாழப்போவதனாலே நாம் ஜீவன் உள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த நித்திய ஜீவனைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்தார். பூமியிலே எல்லா நாளைக்கும் இருக்கிற பெர்மனண்ட் அந்த லைஃப்பை கொடுக்கல. ஸோ நீ வந்து ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம பூமியில் என்றைக்கும் உயிரோடு இருப்போம். இல்லை இல்லை, that is not the promise God has given. The promise God has given is we are going to enter into eternal life when we believe in the one and only Son of Lord Jesus Christ. We are going to be living for eternity with Him. நித்திய காலத்துக்கு அவரோடு இருக்க போகிறோம். எப்போ? பரமவாசஸ்தலத்தில். இந்த பூமிக்குரிய கூடாரம் கலைந்து போகும் ஒரு நாள். உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தந்திருக்கிற கடமைகளை நாம் நிறைவேற்றி பூமியில் முடித்த உடனேயே we are going to depart from here and we are going to be with Him permanently. அப்படிப்பட்ட வீட்டுக்கு நம்ம போக போகிறோம். ஆனால் அதுக்கான ஆயத்தம் இப்போ நடந்து கொண்டிருக்குது. மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காகவே போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஸோ நான் இப்போது தரித்து கொண்டிருக்கிற இந்த மாம்சமாகிய போர்வையை தரித்து கொள்ள வேண்டும். ஏன்? ஜீவன் என்னுடைய மரணத்தை விழுங்கும். அப்பொழுது அதற்கான ஆயத்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் வாழ்விலே செய்து கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? ஆவி என்னும் அச்சாரத்தை எனக்கு தந்தவர் அவரே. பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் God has given us a token of advance for our eternity. நம்ம கர்த்தருக்குரியவர்களாக இருக்கிறோம் என்பதற்கு ஒரு அட்வான்ஸாக ஆவியானவரை நமக்கு கொடுத்துருக்கு. இப்போ பாருங்க, when we are living on this earth, we have been purchased by the precious blood of Jesus, and He has given us an advance that I have taken you for my eternity. உன்னுடைய நித்தியத்துக்கு நான் எடுத்துக்கொண்டார் என்பதை. ஸோ பாருங்கள், அதனால தான் போட்டிருக்கு, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். ஆகையினால நீங்களும் நானும் இந்த மாம்ச கண்களால் பார்த்து நம்ம கண்ணுக்கு நலமானதை செய்கிறதுக்கு நம்ம அழைக்கப்படவில்லை. விசுவாசத்தில் எது நலமானதோ அதை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ காரணம் என்ன? இந்த வார்த்தையை எல்லாரும் அடிக்கடி கோட் பண்ணுற ஒரு வசனம் இது. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். ஆனால் அதனுடைய அர்த்தத்தை நம்ம ஆராய்ந்து பார்ப்பதில்லை. தரிசித்து நடக்கிறதுக்கும் விசுவாசித்து நடக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, உங்களுக்கும் எனக்கும் பொதுவான அறிவு இருக்குது.
தேவைகள் இருக்குது, கடமைகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. இதை யாரும் சொல்ல வேண்டியதில்லை, நமக்கே தெரியும் இந்தந்த வேலைகள் இருக்குன்னு, இன்றைக்கி இதை செய்யணும் அப்படிங்கிறது. ஆனால் இதை விட மேலான ஒன்று இருக்குது. அது என்ன? விசுவாசத்தினால் வரும் கிரியை. அந்த விசுவாசத்தினால் வரும் கிரியையை விசுவாச கண்களால் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களில், உலகத்துக்கு அடுத்த காரியத்தில் நீங்களும் நானும் முழு நோக்கமாக இருக்கிறதுக்கு கர்த்தர் நம்மளை அழைக்கலை. அது எல்லாருக்கும் உள்ளது, அது நமக்கும் இருக்குது. ஆனால் விசுவாசத்துக்கேற்ற கிரியையை நடப்பிப்பதற்கு தான் கர்த்தர் உங்களை என்னை அழைச்சிருக்கிறாரு. அதை விசுவாச கண்களாலே மாத்திரம் பார்க்க முடியும். அது என்ன விசுவாச கண்கள்? இப்போ நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் வருகிறோம், ஒரு வார்த்தையை தியானிக்கிறோம் இல்லைங்களா? தியானித்து முடித்த பிறகு ஆவியானவருடைய சமூகத்தில் நம்ம காணப்படுகிறோம். அப்போது நமக்கு இன்னைக்கு அவர் என்ன வச்சிருக்கிறார், இந்த நாளில் கர்த்தர் என்னை கொன்று என்ன நற்கிரியை செய்ய விருப்பமாக இருக்கிறாருங்கிறத அழகாக காண்பித்து கொடுப்பார். அப்போது அந்த கிரியைகளை நம்ம நடப்பிக்கும் பொழுது நம்ம தரிசித்து நடக்கிறவர்கள் அல்ல, விசுவாசித்து நடக்கிறவர்கள். அதுதான் இதில் நம்ம புரிந்து கொள்கிறோம். அடுத்து பாருங்க, இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்போதும் தைரியமாய் இருக்கிறோம். நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். அதன் நிமித்தம் நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் அவருக்கு பிரியமாயிருக்க நாடுகிறோம். சொல்றாரு, இப்போ நான் பூமியில் இருக்கும்போது இந்த சரீரத்துக்குள்ளே நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். கர்த்தர் பக்கத்தில் நான் இல்லை இல்லையா? ஆவியானவர் என்னோட இருக்கிறாரு, ஆனால் பரம வாசஸ்தலத்தில் நான் இன்னும் போய் சேரலை. ஆனாலும் கூட நான் என்ன செய்கிறேன்? தைரியமாக இருக்கிறேன். இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்துல குடியிருக்கணும்னு நான் அதிகமாக வாஞ்சிக்கிறேன் அப்படிங்கிறாரு. காரணம் என்ன யோசித்து பாருங்க. தேவனுடைய சமூகத்தில் நம்ம இருக்கிறவர்களாக இருந்தால் அங்கே கண்ணீரும் இல்லை, கவலையும் இல்லை, மற்ற எதுவும் நம்ம வெளிப்படுத்தல் விஷயத்தில் வாசிக்கிறோம். கடைசி நாளில் நடக்க போகிற காரியங்கள், தேவனுடைய சமூகத்தில் நிற்கக்கூடிய பரிசுத்தவான்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க என்பதை, அந்த மகிழ்ச்சியை, அந்த இட்டர்னிட்டி லைஃப்பை பற்றி இப்போதே அறிந்து கொள்ளுகிறோம். அப்போ அந்த லைஃப்க்கு டைரெக்டாக போயிட வேண்டியது தானே. அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்குது. அதான் சொல்கிறார், அது அதிகமாக விரும்புகிறோம். ஆனாலும் கூட என்ன செய்கிறோம்? இப்போ சரீரத்தில் இருந்தாலும் நான் கர்த்தருடையவனாக இருக்கிறவன் என்பதை அறிந்து கொண்டு நான் என்ன செய்கிறேன்? கர்த்தருக்கு எப்படி பிரியமானவனாக இருக்கலான்னு சொல்லி இப்போ இருந்தே அந்த நித்திய வாழ்க்கையை நான் தொடங்கிட்டேன். ஸோ பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை, இப்போது இருந்தே கர்த்தருக்குள்ள நான் என்ன செய்கிறேன்? அவருக்கு பிரியவனாக இருக்கும்படி நாடுகிறேன். ஏன்னா சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காகவாவது தீமைக்காகவாவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். அப்போ என்ன சொல்றாரு?
நம்ம பூமியில் இருக்கும்போது செய்கிறோம் இல்லையா, நன்மை அல்லது தீமை, அது எது செஞ்சாலும் அதுக்கேற்ற பலனை அடையிறதுக்காக கிறிஸ்துவினுடைய நியாயாசனத்துக்கு முன்னாடி நீங்களும் நானும் போய் நிற்போம். இதை வேதத்தில் கர்த்தர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அப்போ உங்களுக்கும் எனக்கும் தெரியுது இப்படிப்பட்ட ஒரு நியாய விசாரணை நாள் என்று ஒன்று இருக்குது. சரி, இதை குறித்து நம்ம அறிந்து கொள்கிறோம். அடுத்தது பாருங்க, ரோமர் 14ஆம் அதிகாரத்திலையும் 7-13 வரைக்கும் உள்ள வசனங்கள் இதே சொல்லுது. நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை, ஒருவனும் தனக்கென்று மரிக்கிறதும் இல்லை. நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோம். ஸோ நீங்களும் நானும் நமக்காக உயிரோட வாழலை. அப்போது ஒரு விஷயம், வாழ்கிறது ஒரு டேபர்னாக்கிள் மாதிரி ஒரு பாடியில் நம்ம இருக்கிறோம், சரீரத்தில் குடியிருக்கிறோங்கிறத பார்த்துட்டோம். இது ஒரு டெம்பரரி ஸ்ட்ரக்சர். சரி, அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாளும் என்னுடைய சுய விருப்பத்தின்படி சுய இச்சையின்படி வாழ நான் அழைக்கப்படவில்லை. நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு மிஷன் இருக்குது. We are all given a wonderful mission by God. அது என்ன? நற்கிரியைகளில் நடக்கும்படி அவைகளை அவர் முன் குறித்திருக்கிறார்னு நம்ம வாசிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்மை இப்போது தெரிந்து கொண்டார். இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிறோம், மனம் திரும்பி ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கிறோம். இதற்கு முன்பாக நம்ம நற்கிரியை உடையவர்களாக இருக்கவில்லை. பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் இருந்த நமக்காக கிறிஸ்து மரித்து நம்மை ஜீவனுக்குள்ளாக்கி இருக்கிறார். அப்படி ஆக்குன பிறகு நம்மிடத்திலே இந்த நற்கிரியைகளை ஆவியானவர் நடப்பிக்கிறார். அதற்காகத்தான் ஆவி என்னும் அச்சாரத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்படி கொடுத்திருப்பதனால நீங்களும் நானும் என்ன செய்கிறோம்? கிறிஸ்துவுக்குள்ள நற்கிரியைகள் செய்கிறோம். ஏன்னா நம்ம நமக்குன்னு வாழலை, நமக்குன்னு சாகிறதும் இல்லை, கர்த்தருக்கென்றே நம்ம பிழைத்திருக்கிறோம், கர்த்தருக்கென்றே மரிக்கிறோம். காரணம் என்ன? எப்போதும் நம்ம கர்த்தருடையவர்களாகவே இருக்கிறோம் என்பதுதான். சரி, அடுத்தது பாருங்க. கிறிஸ்துவும் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்போமே. அந்தப்படி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது. ஆகையால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான்.
So every one of us are going to stand before God. We are going to set an account before God. கணக்கு ஒப்புவிக்கணும். அப்போது நம்மை அனுப்பி வைத்திருக்கிறாரு பூமிக்கு, அவருடையவர்களாக நம்ம இருக்கிறோம். இங்கே வாழக்கூடிய நாட்களில் நம்ம செய்யக்கூடிய நன்மைக்காவது தீமைக்காவது அவர்கிட்ட கணக்கு கொடுக்கணும். அதனால் நம்ம கவனமாக நம்முடைய வாழ்க்கையை வாழணும் என்பதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறாரு. அப்போது உங்களுக்கும் எனக்கும் ஒரு விஷயம் புரியுது. என்னென்னா, ஏதோ நான் வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறதுனால, நல்ல ஒரு சாய்ஸஸ்னால நான் வந்து பூமியில் பிழைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது இல்லை. பிழைத்திருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் அவர் வார்த்தையினால் பிழைத்திருக்கிறோம். அவர் நம்மை ஒரு நோக்கமாக இந்த பூமிக்கு அனுப்பி வைத்திருக்கிறாரு. அந்த நோக்கம் நிறைவேறும் வரைக்கும் நமக்கு நல்ல ஒரு ஆயுளை தந்து நம்மை நித்திய காலமும் நடத்தி கொண்டு போகிறாரு. ஆகையினால நம்ம ஜீவனை குறித்து கவலை அடைய வேண்டியதில்லை. எனக்கு ஏதாவது வந்துடும், ஏதாவது இல்லை. கர்த்தர் குறித்திருக்கிற நாள் வரைக்கும் நான் இந்த பூமியில் இருப்பேன், அது நிச்சயம். அதே நேரத்தில் நான் செய்ய போகிற கிரியைகளுக்கு பலன் உண்டு. அது நற்கிரியையாக இருந்தால் நித்தியத்தில் நான் அதற்கான நல்ல பலனை அறுவடை செய்வேன். அது அநீதியாக இருந்தால் அதற்கும் நான் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆகையினால நம்ம என்ன செய்துவிடக்கூடாது, நம்ம வாழ்க்கையை ரொம்ப ஒரு ஈஸியாக எடுத்துக்கொண்டு we don't wanted to live a reckless living, இல்லைங்களா? கெட்டகுமாரன் கதையில் ரெக்லெஸ் லிவிங் வாழும்போது finally he ended up into a worst possible condition. என்னுடைய தந்தையின் வீட்டில் இருக்கிற வேலைக்காரர்களுக்கு கூட உணவு இருக்குது, நான் இப்படி இருக்கிறேன் என்று சொல்லி அந்த நிலைமைக்கு போய் சேர்ந்தான். நிலைமையை ரியலைஸ் பண்ண உடனே தந்தை இடத்துல வந்து விட்டான். வந்த பிறகு அவனுக்கு அங்கே நிரந்தரமான வீடு, தந்தை வந்து அவனுக்கு வஸ்திரத்தை தரிப்பித்தார், மோதிரத்தை அணிவித்தார், மகனா அங்கீகரித்துட்டார். அங்கீகரித்த பிறகு அவன் பிதாவினுடைய குமாரன் ஆயிட்டான். இனிமே அவனுக்கு நீதியாகிய வஸ்திரம் என்றென்றைக்கு உண்டு. இப்போ அதே மாதிரி உங்களுக்கும் எனக்கும் நீதியாகிய வஸ்திரத்தை கொடுத்துட்டாரு. இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? விசுவாசித்து நடக்க வேண்டும். நற்கிரியைகளை நமக்கு முன்குறித்திருக்கிறாரு, அதிலே நம்ம நடந்து கொள்ள வேண்டும். அப்போ நற்கிரியையில் நான் நடக்கிறேன்னா அல்லது பழையபடி நான் துர்க்கிரியைகள் செய்கிறேனாங்கிறத எப்படி தெரிஞ்சு கொள்வது? ரொம்ப எளிமையான ஒரு காரியம். நம்மளுடைய இருதயம் கர்த்தரோடு ஒன்றித்திருக்கிறதா இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? அவருக்கேற்ற கிரியைகள் நம்மிடத்துல உண்டாகும். ஆனால் மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தால் மறுபடியும் துர்க்கிரியைகள் வர தொடங்கிவிடும். வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. ரட்சிக்கப்பட்டவன் ரட்சிக்கப்படாதவன் ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. அதனால தான் ஒன்ஸ் சேவ்டு ஆல்வேஸ் சேவ்டுங்கிற அந்த ஒரு தவறான போதனை மிகவும் தவறானது. ரட்சிக்கப்பட்டவன் இன்னும் ஒன்றும் செய்ய, அவன் கெட்டு போக மாட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம் உண்மைதான். ஆவியானவர் காத்து நடத்துகிறாரு. ஆனால் ஆவியில் நடந்தால் தான் நம்மளால் என்ன செய்ய முடியும்? ஆவிக்கேற்ற பலனை நம்ம செய்ய முடியுமே தவிர, மாம்சத்தில் நடந்து கொண்டு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அப்போது இப்போவும் சாய்ஸ் நம்ம கையில் இருக்குது. ரட்சிக்கப்பட்ட பிறகும் கர்த்தர் நம்ம கையில் கொடுக்குறாரு, நம்ம ஆவிக்குரியவர்களாக நடக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போது ஆவிக்குரியவர்களாக நம்ம நடக்கணும்னா நம்ம தரிசித்து நடக்காமல் விசுவாசித்து நடக்கணும். அதுக்கு விசுவாச கண்களில் கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிற காரியத்தை செய்து கொண்டே போகும்போது அது நற்கிரியை. ஆனால் மாம்சத்துக்கு ஏற்ற அலுவல்கள், மாம்சத்துக்கு ஏற்ற இச்சையின்படி வாழ நம்ம மனதாக இருக்கும்போது என்ன உண்டாகும்? நம்ம நற்கிரியைகள் செய்ய மாட்டோம். நம்ம என்ன செய்ய தொடங்கி விடுவோம்? சுயநலமான காரியங்களை செய்ய தொடங்குவோம். ஆட்டோமேட்டிக்காக பாவம் நம்ம வீட்டு வாசல் படியில் படுத்திருக்கும். காயின் இடத்துல ஆண்டவர் சொன்னார் இல்லையா, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாவிடில் பாவம் உன் வீட்டு வாசற்படியிலே படுத்திருக்கும். காரணம் என்ன? ரெண்டு பேரில் காணிக்கை கொண்டு வரும் பொழுது ஆபேல் இந்த ஒரு காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது, இன்னொரு காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை. ஸோ அதை மாதிரி நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ஆண்டவரே, உங்கள் கரத்தில் இருக்கிறேன், நான் பூமிக்குள்ள கூடாரத்தில் இருக்கும்போது நான் பாரப்படுகிறேன் உண்மைதான், ஆனால் நான் உங்களுக்குரியவனாக இருக்கிறேன். ஆகையினால என் ஜீவனை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு இந்த பூமியில் நான் பர்மனெண்ட்டாக இருக்க போகிற மாதிரி இங்கே சொத்தை சேர்க்க, இங்கே இது பண்ண, அப்படி அல்ல. நிரந்தரமான வீடு எனக்கு அங்கே இருக்குது. ஆகையினால இன்று கர்த்தர் உண்டாக்குனால், today is the day Lord has made. இந்த நாளில் கர்த்தர் எனக்கு என்ன நற்கிரியை முன்குறித்து வைத்திருக்கிறாரோ அதிலே நான் நடந்து கொள்ள வேண்டும், அதிலே என்னை நடத்தி செல்லுங்கள் என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு சிந்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்தும் போது நன்மையானது என்ன என்பதை நமக்கு காண்பித்து கொடுப்பாரு. அதிலே நம்ம நடந்து கொள்வோம். இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடரலையும் போடலாகாதென்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஸோ நம்ம இப்போது 2 நாளைக்கு முன்னாடி நம்ம தியானித்தோம். என்னென்னா, நம்ம யூதர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடரலற்றவர்களாக இருங்க, நற்கிரியைகள் செய்யுங்க, நற்கிரியை செய்வதில் ஐஸ்வர்யவான்களாக இருங்கன்னு சொல்லி. அப்போது நம்ம மற்றவங்களை குற்றப்படுத்தி நம்ம குற்றவாளி ஆகிவிடக்கூடாது. அது மாத்திரமில்லை, நம்ம சகோதர சகோதரிகளுக்கு நம்ம இடரலாக இருக்கக்கூடாது என்கிற வார்த்தையையும் இந்த ரோமர் 14 உபதேசமாக கொடுக்குறாரு. அன்பின் ஆவியானவரே, இந்த நாளில் நாங்கள் தியானித்த இந்த வசனத்தில் அப்பா, இந்த பூமிக்குரிய கூடாரத்தில் தங்கி இருக்கும்போது பாரம் சுமந்து தவிக்கிறோம் என்ற வார்த்தை இங்கே இருக்கிற மட்டும் தகப்பனே உபத்திரவங்கள் உண்டு. பூமியிலே பலவிதமான பாடுகள் மத்தியிலே நாங்கள் கடந்து செல்கிறோம். ஆனாலும் நாங்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோம் என்கிற வார்த்தை எங்களை மிகவும் பலப்படுத்துகிறது. ஆகையினாலே நாங்கள் பிழைத்திருந்தாலும் மரித்தாலும் கிறிஸ்துவினுடையவர்களாய் இருக்கிறோம் என்கிற இந்த நம்பிக்கை எங்களை நாள்தோறும் உற்சாகப்படுத்தி எங்களை நடத்தி செல்கிறது. ஆம் தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் நற்கிரியை செய்ய, எங்களுக்கு தேவன் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பா, மாம்சத்துக்குரிய சரீரத்திலே நாங்கள் இருந்தாலும் ஆவிக்குரியவர்களாய் நாங்கள் இருக்க, ஒருவரையும் மாம்சத்தின்படி அறியாமல் ஆவியின்படி அறியக்கூடியவர்களாக நடக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமென்.